எந்த நேரமும் கேட்க தூண்டும் இனிய பாடல்கள் தான் இவை. எயிட்டிஸ்களில் சின்ன குயில் சித்ரா பாடிய சூப்பர் ஹிட் பாடல்கள் யாவும் மனதோடு மறக்காதவை. நீதானா அந்த குயில் படத்தில் பூஜை கேத்த பூவிது என்ற பாடல் இன்று வரை யாராலும் மறக்க முடியாத பாடலாக உள்ளது. அப்படி ஒரு காந்த குரல், எவரையும் எளிதில் வசீகரித்துவிடும் இந்த குரல். அவர் யார் என்று தெரிகிறதா? வேறு யாரும் இல்லை, சின்ன குயில் சித்ராதான். இவர் மலையாள பாடகிதான் என்றாலும் தமிழை அவ்வளவு அழகாக உச்சரிப்பார். இதற்கு சாட்சியாக சிந்து பைரவி படத்தில் இவர் பாடிய பாடறியேன் படிப்பறியேன் என்ற ஒரு பாடலே போதும். இதற்காக இவருக்கு தேசிய விருதே கிடைத்தது. இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஒரியா என பதினைந்துக்கும் மேற்பட்ட மொழிகளில் பாடி அசத்தியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் சின்ன குயில் இசை கேட்டு துள்ளி எழுந்தது பாட்டு, ஒரு ஜீவன் அழைத்தது ஆகிய முத்து முத்தான பாடல்களை பாடி ரசிகர்களை கவர்ந்து இழுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் கலைமாமணி விருதும், இரண்டாயிரத்தி ஐந்தில் பத்மஸ்ரீ விருதும், இரண்டாயிரத்தி பதினொன்னில் சத்யபாமா பல்கலைக்கழகத்திலிருந்து கௌரவ டாக்டர் பட்டமும், அதே ஆண்டு ஆந்திராவில் பாரத ரத்னா லதா மங்கேஷ்கர் விருதும் கிடைத்தது. இரண்டாயிரத்தி நாலில் ஆட்டோகிராஃப் படத்திற்காக இவர் பாடிய ஒவ்வொரு பூக்களுமே பாடல் செம்ம மாசானது. இதற்காக இவருக்கு தேசிய விருது கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் மின்சார கனவு படத்தில் பாடிய மானா மதுரை பாடலுக்கு தேசிய விருது கிடைத்தது. ஐந்து முறை தென்னிந்திய பிலிம்பேர் விருதும், பதினைந்து முறை கேரள மாநில விருதும், ஆறு முறை ஆந்திர மாநில விருதும், நான்கு முறை தமிழக அரசின் விருதும், இரண்டு முறை கர்நாடக அரசின் விருதும் பெற்ற ஒரே பின்னணி பாடகி இவர்தான். இவர் எயிட்டிஸ்களில் முதல் ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட பாடகி என்றால் யாரும் மறுக்க முடியாது. இவரது வாழ்க்கையிலும் நெஞ்சை பிழியும் ஒரு சோக சம்பவம் அரங்கேறியது. துபாயில் இசை புயல் ஏ ஆர் ரகுமானால் நடத்தப்பட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்க தனது குழந்தையுடன் சென்றார். அங்கு எமிரேட் ஹில்ஸ் பகுதியில் உள்ள ஒரு குடியிருப்பில் தங்கினார். அப்பொழுது எதிர்பாராத விதமாக தன் ஒரே மகன் நந்தனா நீச்சல் குளத்தில் தவறி விழுந்து மூழ்கி பரிதாபமாக இறந்து போனார். இந்த இழப்பை தாங்க முடியாமல் பாடுவதையே சிறிது காலம் நிறுத்திவிட்டாராம்.